அன்பான மாணவர்களே, இன்றைக்கு முழு எண் பிதாகரஸ் தேற்றத்தை பற்றி பார்ப்போம். முழு எண் பிதாகரஸ் தேற்றம். முழு எண் பிதாகரஸ் தேற்றத்தை பற்றி பார்ப்போம். முழு எண் பிதாகரஸ் தேற்றம் என்றால் என்ன? உதாரணமாக இப்படி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டோமா? இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர்னு எடுத்துக்கிறோம். இங்கே டூ எக்ஸ் ஒய்னு எடுத்துக்கிறோம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர்னு எடுத்துக்கிறோம். இப்போ இதை வர்க்கத்தை வர்க்கம் பண்ணி இதனுடைய வர்க்கமும் சேர்ந்து இதை வந்து கழித்து பார்த்தா இந்த விடை வரும். உதாரணத்துக்கு x square plus y square bracket square minus bracket x square minus y square whole power square root of equal to x ஒய்ன்னு வரும். இப்போ உதாரணத்துக்கு இந்த எக்ஸ் ஒய் எடுத்துப்போம். எக்ஸ் ஈக்குவல் டு உதாரணம் ஒன்று, ஒய் ஈக்குவல் டு ரெண்டுன்னு கொடுத்துப்போம். இப்போ இதில் பிரதி எடுங்க எல்லாத்தையும். பிரதிட்டால் என்ன வரும்? இப்போ எக்ஸ் எடுத்துக்கங்க. எக்ஸ் என்னது? ஒன் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் வந்து two, two square bracket square minus x என்ன? ஒன் ஸ்கொயர் மைனஸ் ஒய் வந்து two, two square root of இங்கே டூவை போட்டுங்க. எக்ஸ் என்ன ஒன்று, ஒய் என்ன ரெண்டு. இப்போ இதை இதை டேலி ஆகணும். இப்போ எப்படி டேலி ஆகும்? One square plus four square one minus four square root of two into என்னது ஃபோர். இப்போ இந்த விடை வந்து இதில் வர்ற வருதான்னு கவனிப்போம். இப்போ five square minus three square four இருபத்தஞ்சி, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் இங்கே என்னது நைன் ஃபோர். என்ன வரும் விடை? சிக்ஸ்டீன். வச்சா இது ஆன்சர்.